Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோவில் பார்க்க போறோம்னா நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சேஃப்டி செட்டிங்ஸ் தாங்க. நாளுக்கு நாள் ஃபோனில் அப்டேட் வருதோ இல்லையோ, நம்மளோட ஃபோனில் இருக்கக்கூடிய நம்ம டேட்டாவை திருடுறதுக்கு என்னென்ன வழி உண்டோ எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய செட்டிங்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவசி செட்டிங்ஸ் தான். ஸோ அது என்ன அப்படின்னா, நம்ம ஃபோனில் இருக்கக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய லொக்கேஷனை எப்போவுமே ட்ராக் பண்ணி தேர்ட் பார்ட்டி தேவையில்லாத ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்குது. அது மூலயமா அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நம்மளோட லொக்கேஷனை வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டேட்டாவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். ஸோ அதை தடுக்கிறதுக்காக உங்களோட மொபைல் ஃபோன் ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃபோனில் வந்து செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸ்லேயே அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து ப்ரைவசி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த ப்ரைவசிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ப்ரைவசி அப்படிங்கிற ஆப்ஷனில் பாருங்கள், இதில் வந்து data sharing updates for location அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கா. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இப்போ இதில் பாருங்கள், data sharing updates for location அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழேயே these apps have changed the way they may share your location data. They may not have shared it before or may now share it for advertising or marketing purpose அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதில் கீழே இருக்க ஒரு லிஸ்ட் ஆகக்கூடிய இந்த ஆப்ஸோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா, இந்த ஆப் வந்து நம்மளோட ஃபோனோட லொக்கேஷனை ரியல் டைம் லொக்கேஷனை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த லொக்கேஷன்ஸை வேறு அதர் பார்ட்டி ஆப்ஸாக இருக்கலாம், இல்லை அதர் பார்ட்டி வெப்சைட்டாக இருக்கலாம், தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு நம்மளோட இந்த டேட்டா லொக்கேஷன் டேட்டா வந்து ஷேர் பண்ணி கொடுத்து அது மூலயமா அவங்க வந்து அமௌண்ட்டை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த லொக்கேஷன் டேட்டாஸ் நம்மளோட டேட்டா வந்து வெளியே போகாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்காக இந்த மாதிரி பேஜில் நீங்கள் வாங்க வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஏதாச்சும் ஆப்ஸோட நேம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த செட்டிங்ஸை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணோடனே இதில் பாருங்கள், யூஸ் ப்ரிசைஸ் லொக்கேஷன் அப்படின்னு இருக்குது. இதில் when precise location is off app can access your approximate location அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது Ola, ஊபர் இந்த மாதிரி ஆப்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக எனபிள் ஆகி நம்மளோட லொக்கேஷன் எனி டைம் அவங்க வந்து ஷேர் பண்ணி பார்க்குற மாதிரி அவங்க வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆப்ஸ் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இன்கேஸ் அந்த ஆப் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த செட்டிங்ஸ் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபை வந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் அந்த Ola ஆப்போ இல்லை ஊபர் ஆப் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆப்போட யூசேஜ் முடிஞ்ச உடனே இந்த செட்டிங்ஸ் வந்து உடனே வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி உங்களோட ஃபோனில் வேறையும் ஆப்ஸ் வந்து இதுக்கு ஒன் பை ஒன்னாக கீழே கீழே இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுங்கள். அப்படி இல்லை இந்த செட்டிங்ஸில் போயிட்டு இந்த ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லொக்கேஷன் ஆக்சஸ் ஃபார் this ஆப்னு இருக்கா, இதில் வந்து ஆஸ்க் எவ்ரி டைம் அப்படிங்கிறத கொடுங்க. இந்த ஆப் வந்து எப்போல்லாம் அவங்களோட லொக்கேஷனை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட கேட்டு நீங்கள் எப்போல்லாம் ஆக்சஸ் ஓகே கொடுக்குறீங்களோ அப்போ மட்டும்தான் அவங்களோட லொக்கேஷனை இது வந்து ட்ராக் பண்ணணும். மற்றபடி கண்ட கண்ட நேரம் எல்லாமே நம்ம எப்போவுமே எங்கே நம்ம போகிறோம் வரோம் அப்படிங்கிற டேட்டாவை எதுவுமே அது வந்து எடுக்காமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப்ஷனை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆஸ்க் எவ்ரி டைம் அப்படிங்கிறத கொடுத்துருங்க.
ஸோ இப்போ பாருங்கள், ஆஸ்க் எவ்ரி டைம் கொடுத்துட்டு நம்ம பேக் வந்த உடனே no updates at this time அப்படின்னு காமிச்சிருச்சு. ஸோ இதான் நமக்கு வேணும். இந்த மாதிரி இடத்துல no updates at this time இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுனாலே நம்மளோட டேட்டா வந்து எனி டைம் ஷேர் பண்ணிட்டு இருக்காது, எனி டைம் யாரும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த செட்டிங்ஸை அவங்களோட ஃபோனில் இமீடியட்டாக போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான ஒரு சேஃப்டி செட்டிங்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட friends and families and groups எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது பண்ணுற சூப்பர் சூப்பர் அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தூரம். Thank.